பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு எல்லா கடவுளையும் பார்த்துருக்குறோம். நான் குலதெய்வத்தை வேண்டியிருக்கிறேன், நான் இஷ்ட தெய்வத்தை வேண்டியிருக்கிறேன், நான் நிறைய பரிகாரம் பண்ணியிருக்கிறேன், நிறைய தான தர்மங்கள்லாம் செஞ்சுருக்கிறேன். ஆனால் எனக்கு இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் கொஞ்சமாக தான் சரியாகுது, அனைத்திற்கும் நிறைய தடையாகுது. இது என்ன காரணம்னே தெரியல. நான் எங்கே செல்வேன், நான் யாரை தேடுவேன், எப்பொழுது நான் வெளியே வருவேன்? நிறைய பேருடைய எண்ணலைகள் தான். நீங்கள் நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் அந்த பரிகாரம் அப்படின்னாவே சிவன் கோயிலில் தான் பரிகாரமே ப்ராசஸ் ஆகும். ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்துறதுக்கு முன்னாடி யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பின்னு அடிங்க, யூடியூப் வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் பண்ணி வச்சிங்க, பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள், நிறைய பேருக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா சின்ன சின்ன ட்ரிப்ஸு உங்கள் வாழ்க்கையை மாற்றும். இது ரொம்ப முக்கியமான விஷயம். என்ன சிவனுடைய ப்ராசஸ்ஸு? சிவன் இல்லையே யாரும் இல்லை, அவ்வளோதான். ஏன் அப்படின்னா பஞ்சபூதமே ப்ராசஸ் ஆகிறது சிவனுடைய அருளால். நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூத சக்தியும் உங்கள் உடலிலும் இருக்குது, வெளியிலும் இருக்குது. எல்லாமே ஒன்றோடு ஒன்று கனெக்ஷன் தான். அதுதான் சொல்லுவாங்க ஒரு சிலர்லாம், உங்களுக்கு தடையாக இருக்குதா நீங்கள் போங்க, காளஹஸ்தி போங்க. தடைனா திருமண தடையோடு இல்லை, கால சர்ப்பதோஷ தடை, ராகு கேதுனுடைய தடை, இது எந்த தடையாக இருந்தாலும் நீங்கள் அங்கே போயிட்டு அவங்க சொல்கிற பரிகாரத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வந்தாவே சக்ஸஸ் ஆகிடும் அப்படின்னு மாதிரி. முதல்ல பெரியவங்களுக்கு நன்றி சொல்லுங்கள். அந்த காலகட்டத்தில் ஒவ்வொரு கோவிலும் ஒரு ஒரு சிறப்பான இடத்துல அமைச்சிருக்கிறாங்க. ஏன்னா நவகிரகமே யூனிவர்சல்னு சொல்கிறேன் இல்லையா, அந்தந்த இடத்துல போனீங்கன்னா நீங்கள் வைப்ரேட் ஆகிடுவீங்க, உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னு மாதிரி சூசகமாக ஒரு சொல்லப்பட்ட ஒரு ரகசியம்தான் இந்த ரகசியம். அந்த பஞ்சபூத சக்தியும் சரியாயிடுச்சு அப்படின்னா நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீங்க. நமக்கு ஏதோ ஒரு ஆறா வேலை செய்யலை, ஏதோ நம்ம வேலை செஞ்சுட்டு இருக்கிறோம், சம்பாரிச்சுட்டு இருக்கிறோம், செலவு பண்ணிட்டு இருக்கிறோம், தேவைகள் அதிகமாக இருக்குது, பணம் கம்மியாக வருது, பணம் அதிகமாக இருக்குது, நிம்மதி கம்மியாக இருக்குது, வாழ்க்கையில் என்னடா இதெல்லாம் வாழ்க்கை அப்படின்னு மாதிரி நிறைய பேர் யோசனையில் இருக்கிறாங்க. நான் வாழ்க்கை வாழணும் அப்படின்னு மாதிரி நிறைய பேர் தேடுறாங்க. எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி தான் இந்த எபிசோடு. நான் தேடுறேன், ஓடுறேன், அலையிறேன், பார்க்குறேன், கேட்குறேன், எதுவாக இருக்கட்டும், இவருடைய அன்பு, கருணை கடுகளவு உண்மையில் இருந்துச்சுன்னா போதும், நீங்களாம் வாழ்க்கையில் சுபிட்சமாக இருப்பீங்க. நீங்கள் வாழ்க்கையில் ஒரு முறையாவது, ஆண்டிற்கு ஒரு முறையாவது இந்த இப்போ சொல்ல போகிற விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா போதும். நிலம், அங்கே காஞ்சிபுரம் போனீங்கன்னாவே நிலத்துடைய பிரச்சனை உங்களுக்கு தீரும். நிலம்னா உடல்லே வந்து ப்ராசஸ் தான். நீர், திருவானைக்காவல், அங்கே போனீங்கன்னா அந்த நீருடைய ப்ராசஸ் எல்லாம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். நெருப்பு, திருவண்ணாமலை வாங்க, வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். காற்று, வாயுன்னு சொல்லுவாங்க இல்லையா, காலசி போங்க ஆந்திராவுக்கு, அங்கே வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஆகாயம், சிதம்பரம் போங்க, சரியாயிடும். இந்த பஞ்சபூத சக்தியும் முன்னுக்கு பின் முரணாக வந்து ஃபாலோ பண்ணாதான் அவங்க வாழ்க்கையை வேற விதமாக ரூட்டில் கொண்டு போகும். ஒருத்தர் ஓஹோன்னு இருக்கிறாரு, எனக்கு வந்து கோடி கோடியாங்க சொத்து, ஆனால் அந்த சொத்தை அனுபவிக்கிறதுக்கு வந்து யாருமே இல்லைங்க, எனக்கு பணமே இல்லைங்க, ஆனால் நிறைய பேர் என்னை பின்பற்றுகிறார்கள். ஆனால் இவர் நினைச்சார்னா ஒரே ஒரு நிமிடம் போதும், உங்கள் வாழ்க்கை வந்து அவ்வளோ சுபிட்சமாகும். அனைத்திற்கும் சிவனே, யமனே உங்களை வந்து துரத்தினாலும் சிவ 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 சிவான்னு சொல்லி பாருங்க, இன்னைக்கு பிடிக்கிற யமன் டேட்டு மறுநாள் மாற்றப்படும். உங்கள் தேவைகள் எதுவாயினும், உங்கள் வேண்டுதல் எதுவாயினும், அதுதான் கூட்டத்தோடு போட்டு கும்மாளம் அடிச்சுக்கின்னு கோவிந்தா கோவிந்தா சிவ சிவான்னு சொல்கிறதுடைய தனிமையாக அவரை வந்து தேடுங்க. நீ எந்த கோவில்னா போங்க, இந்த 5 விஷயத்தில் சொல்லியிருக்கிற நீர், நிலம், காற்று, ஆகாயம், நெருப்பு, பஞ்சபூத சக்தியும் உங்களை ஆட்கொள்ள வேண்டுமா?
நீங்கள் அந்த பஞ்சபூத சக்தியிலிருந்து ஒரு பெரிய ஒரு வைப்ரேட்டோடு இருக்க வேணும்னு ஆசைப்படுறீங்களா? வருடத்திற்கு ஒரு முறையாவது அப்படியே ஒரு சுற்று சுற்றுங்க. சூப்பராக, சுபிட்சமாக, சக்ஸஸாக, சந்தோஷமாக இருப்பீங்க. ஏன் அப்படின்னா கருவறையில் இருக்கும் கடவுள் அவர் கருணையோடு உங்கள் மேல் நோக்கும்போது ரொம்பவே சூப்பராக இருப்பீங்க. நான் கும்பலெல்லாம் போவேன், நான் ரூபா கொடுத்து தான் நான் அவரை பார்ப்பேன், முண்டி அடிப்பேன், மோதுவேன், பிரச்சனை பண்ணுவேன். வேணாம் விடுங்க. அவரை நீங்கள் மனதார நினைச்சாலே போதும், அங்கே போயிட்டு அந்த இடத்துல ஒரு ஆறா வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஆறாவை வேலை செய்யக்கூடிய பஞ்சபூத ஸ்தலங்கள் தான் இந்த ஸ்தலம். திருப்பியும் சொல்கிறேன், நிலமா போங்க காஞ்சிபுரம், நீரா திருவானைக்காவல் அந்த இடத்துக்கு போங்க, நெருப்பா திருவண்ணாமலைக்கு போங்க, காற்றா காளஹஸ்திக்கு போங்க, ஆகாயமா சிதம்பரத்துக்கு போங்க. இது இல்லாமல் இழக்கமே இல்லைங்க. உயிர் நாடி, உடல் நாடி என்ன வேணுங்க? நீங்கள் வாழ்க்கையில் வந்து சிவ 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 சிவன் ஒரு நாளைக்கு எத்தனை முறை சொல்கிறீர்களோ, நீங்கள் போய் அங்கே சாமிகளை வேண்டாதீங்க. அவருக்கு தெரியும் உனக்கு என்ன கொடுக்கணும்னு, எதற்காக நீ அவரை தேடுகிறாய் என்று அவருக்கு தெரியும். நீங்கள் போன உடனே நான் வாழ்க்கையில் வெற்றி பெற்றேன்னா நான் இதை செஞ்சிடுவேன், நீங்கள் என்னங்க அங்கே செய்யறது அவருக்கு? நான் மலையை குண்ணாக்கிடுவேன், குன்னை கோவில் ஆக்கிடுவேன், அதை ஆக்கிடுவேன்னு உடைய வந்து கர்ம காசு கூட அவர் நினச்சாதான் எடுக்கவே முடியும். பரவாயில்ல, அவன் வந்து அவனுடைய காசு ஒரு ரூபானா கூட என் இல்லத்து அது அவனுடைய கோவிலுக்கு வந்து பணிவிடை செய்யட்டும், தானம் கொடுக்கட்டும், தர்மம் செய்யட்டும், கோவிலை புதுப்பிக்கட்டும் அப்படின்னு மாதிரி. நீ நிறைய பேர் கோட்டீஸ்லாம் இருக்கிறாங்க, அவங்களாலலாம் கோவில் கட்ட முடியல. நிறைய பேர் ஏழை இருக்கிறாங்க, அவங்களாலலாம் வந்து வாழ்க்கையில் வந்து வளர்ச்சி அவங்களுடைய பணம் ஒரு ரூபாவது கோவிலுக்கு போயிட்டு இருக்குது. இன்றைக்கி கோவிலை கட்டோட ஹிஸ்ட்ரிலாம் பார்த்துருப்பீங்க. அந்த காலகட்டத்தில் வந்து ராஜா வந்து பரிகாரத்திற்காக ஃபாலோ பண்ண ஒரு ப்ராசஸ்ஸு. இன்றைய காலகட்டத்திற்காக ஓடி ஓடி அன்னதானமும் எதோ பண்ணிருக்கிறோம், சுபிட்சமாக முடியல. ஒரே ஒரு விஷயத்தை சொல்கிறேன், உங்கள் மனசார மானசீகமாக அன்பாக அரவணைப்பாக 1000 மடங்கு உண்மையாக நீங்கள் வந்து இவரை நீங்கள் நேசிக்கிறீங்க அப்படின்னா நீங்களாம் ரொம்ப டாப்பில் இருப்பீங்க. சும்மா சாதாரண விஷயத்தில் இவரை நேசித்தவங்களாம் இன்றைக்கி பார்த்துங்க, ஒரு சாமியார் வேஷம் போடுறாரு, ஒரு சாமியார் ஆகணும்னு நினைக்கிறாரு, ஒரு இவரை ஏற்றுக்கணும் உத்ராட்செல்லாம் போட்டுக்கின்னு சிவ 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 சிவான்னு ஃபாலோ பண்ணுறாரு. பார்த்தா ஹைலைட்டில் கொண்டு போகிறார். எங்கேயோ ஒரு தப்பு நடக்குது, திருப்பி தொப்புன்னு கொண்டாந்து கீழே வந்து போட்டுறாரு. அதனால் அவர்களை உயர்த்திய கடவுள் உங்களையும் உயர்த்துவார். ஆனால் அவருக்கு தெரியுங்க, படைக்கப்பட்டது அவர். அதான் வந்து காத்தல், அழித்தல், படைத்தல் அப்படி ஒரு ப்ராசஸ்ஸு. மும்மூர்த்தியும் உள்வாங்கி ஒரு ப்ராசஸ் தான் சிவ ப்ராசஸ்ஸு. சிவ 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 சிவ. அதான் பஞ்சாட்சர மந்திரம்லாம் வந்து சிவைய நம எனம சிவ மசிவ என வய நம சி நம சிவய அப்படின்னு மாதிரி அப்படியே உட்காருங்க. உங்கள் ரூமில் உட்காந்துட்டு சிவ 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 எனக்கு என்ன நடக்குதுன்னே தெரியாது, என்ன செய்யுது, என்ன நீங்கள் செய்கிறீங்களா? நீங்கள் எப்பேற்பட்ட அப்பேற்பட்ட இருந்தாலும் உங்களால் ஒன்றும் பண்ண முடியாது. நீங்கள் நினைப்பீங்க, நான் தான் கார் ஓட்டுறேன், நான் தான் போய் அதை செய்கிறேன், நான் தான் எல்லாத்தையும் பண்ணுறேன்னு. அவர் போட்ட பிச்சை, அவர் நினைச்சாருன்னா அடுத்த நொடி உங்களை மாற்ற முடியும். நீங்கள் நினைக்கலாம், இந்த நாட்டை நான் தான் ஆண்டிருக்கிறேன், இதுக்கு இந்த ஏரியாவுக்கு நான் தான் வந்து பெரிய ஆள், இந்த ஊருக்கு நான் தான் பெரியவர். யாரும் பெரிய ஆள் இல்லைங்க. அவர் போட்டுங்கிறார் உனக்கு பிச்சை. பிச்சை போடுறதுக்கு தெரியும், எடுக்கவும் முடியும், கொடுக்கவும் முடியும். ஆனால் நீங்கள் நினச்சின்னு இருக்கீங்க, நான் தான் இதை செய்கிறேன், நான் தான் ஃபாலோ பண்ணுறேன்னு. இல்லை, அவர் உங்களை செய்ய வைக்கிறார். நீங்கள் நல்லவனாக இருங்க, நீங்கள் கெட்டவனாக இருங்க, நீங்கள் யாராக இருங்க, நீ அதிகாரியா இரு, நீ அரசியல்வாதியா இரு, நீ ஆன்மீகவாதியா இரு, நீ எப்பேற்பட்ட நபராக இரு, அவர் உன்னை வழி நடத்துகிறார். அதன் பிரகாரம் தான் நீ ஆட்டம் ஆடிக்கினே இருக்கிற. தேவைப்படும் போது பீஸ் பிடுங்கப்படும். அதனால் உங்களுடைய கஷ்டங்கள் எதுவாயினும், ஏன்னா நான் நிறைய வந்து கோவிலில் வந்து ப்ராசஸ் பண்ணுறேன். என்ன நடக்குதுன்னு பார்த்தா பரிகாரம்னே சிவனை தவிர வேறு எதுவுமே இல்லை, சிவ மந்திரம் தவிர எதுவுமே இல்லை. அதனால் சிவ சிவ சிவான்னு இருக்கக்கூடாதா? போங்க, வருஷத்துக்கு ஒரு முறையாவது இந்த கோவிலை போய் டச் பண்ணுங்க. அந்த வருடமே வாழ்க்கையில் வந்து நீங்கள் ரொம்பவே சுபிட்சமாக இருப்பீங்க. நீங்கள் என்ன தேவையோ கொடுக்க அவர் ரெடி, வாங்குவதற்கு நீங்கள் ரெடி இல்லை. அதனால தான் நான் எங்கேயும் போக மாட்டேன், நான் எதுவும் செய்ய மாட்டேன் அப்படின்னா இங்கே அந்தளவுக்கு வைப்ரேட் இல்லை இல்லையா? திருவண்ணாமலைக்கு வந்தீங்க அப்படின்னா ஒரு வேலை செய்யும், பருவதமலைக்கு ஒரு வந்தீங்கன்னா ஒரு வேலை செய்யும், அதே போல் வந்து காஞ்சிபுரத்துக்கு போனீங்களா ஒரு வேலை செய்யும், காளஹஸ்தி போனால் ஒரு வேலை செய்யும், சிதம்பரம் போனால் ஒரு வேலை செய்யும், திருவானைக்காலைக்கு போனால் ஒரு வேலை செய்யும். வேறு என்னங்க வேணும் உங்களுக்கு? அனைத்தையும் செய்வதற்கும் கொடுப்பதற்கும் அவர் ரெடி, நீங்கள் தான் வாங்குவதற்கு ரெடி இல்லை. நாங்கள் போகிறோம், விஐபியில் தான் போவேன், நான் வந்து கூட்டத்தோட கூட்டம் தான் போவேன், நான் முட்டி தான் அடிப்பேன், நான் மோதுவேன்னா அவர் ஒன்றும் அதை எதிர்பார்க்கல. எப்போ வந்தாலும் அவர் ஏற்றுக்கிறதுக்கு ஒன்று ரெடியாக இருக்கிறார். எப்போ டைம் கிடைச்சாலும் போய் அவர் மிதிச்சாவே போதும், அந்த மண்ணை மிதிச்சாவே போதும், ஏதோ ஒரு மாற்றம் தெரியும். அது அனுபவத்திற்கு மட்டுமே தெரியும். யாரெல்லாம் அனுபவிச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவசியம் இந்த எபிசோடை பார்க்குறவங்க உங்கள் பிரச்சனை தீர்ந்துடும் நான் நினைக்கிறேன். அவசியம் போங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க, சக்ஸஸாக இருப்பீங்க.
வெற்றியாக இருப்பீங்க. கமெண்ட்ஸில் போடுங்க. எல்லாம் வல்ல இறைவன் இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க நல்லா இருக்கணும். அவசியம் பஞ்சபூதம் உடல்லையும் வேலை செய்யணுமா, வெளியிலையும் வேலை செய்யணுமா, நீங்கள் சூப்பராக இருக்கணுமா, இந்த ஸ்தலத்தை ஃபாலோ பண்ணுங்கள், வேண்டுங்க. சூப்பராக இருப்பீங்க, சுபிட்சமாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இந்த எபிசோட முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயம், நமச்சிவாயம், நமச்சிவாயம்.